இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தோசைக்கல் எடுத்திருக்கேன். நம்ம நிறைய பேர்ல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தோசைக்கல் மட்டும்தாங்க வச்சுருப்போம். ஒரே தோசைக்கல் நம்ம சப்பாத்தி செய்யறது, மீன் பொரிக்கிறது, அதுக்கப்புறம் தோசை ஊற்றுறது எல்லாமே நம்ம செய்யும் போதும் தோசைக்கல்ல தோசை எழுந்து வராது. அது மட்டுமே இல்லாமல் தோசைக்கல் நல்லா துருப்பிடிச்சும் போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுட்டு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூனுக்கு நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆனியன் வச்சு நல்லா நம்ம தோசைக்கல் நல்லா நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா தேய்ச்சி விட்ட பின்னாடி இதுவும் மேலால கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு துணி வச்சு நல்லா நம்ம தொடச்சி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி எடுத்துட்ட பின்னாடி அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு தோசை ஊற்றும் போது ஒரு கொஞ்சம் தாராளமாக நீங்கள் எண்ணெய் ஊற்றி விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு எல்லா பக்கம் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். தோசை நல்லா வெந்து வரணுங்க. அது வரைக்கும் திருப்பி போடாதீங்க. தோசை நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் கரண்டி வச்சு லைட்டாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது எல்லா தோசைகளும் ரொம்ப சூப்பராக தோசை எழுந்து வருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தோசை வராத சமயங்களில் இந்த டிப்பை நான் ஃபாலோ பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.